சென்னை மாநகராட்சியில் இருக்க கிறிஸ்துவ மக்கள் தா செத்தாவ ஏழை மக்கள் நிம்மதியாக புதைக்கிறதுக்கு இடத்தை கொடுத்தது அண்ணன் இந்த நேரத்தில் அண்ணனுக்கு வந்து எல்லா கிறிஸ்தவ மக்கள் அதே சார்பாக கேள்வி என்னன்னா இப்போ ஏற்கனவே கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறவங்க அது ஆர் சி கிருஷ்ணா இருந்தாலும் சரி சிஎஸ்ஆர்ந்தாலும் சரிகாஸ்தா இருந்தாலும் சரி அவங்கள புதைக்கிறதுக்கு இடம் இருக்குன்னு புதுசாக இந்த கிறிஸ்தவ மதத்தில் மாறுறவங்களுக்கு இனி ஒரு காலங்களில் இடம் இல்லை நம்முடைய ஆட்சியில் அதுக்கான வழிமுறை ஏதாவது இருக்கு அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் மக்கள் வாழ்வதற்கான இடத்தை சரி செய்ய போராட நீங்கள் புதைக்கிறதுக்கு நாம் தமிழர் தமிழ் தேசியன அரசு அமைந்து விட்டால் நாடே அவர்களுக்கான நாடு தான் அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை இது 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 ஒரு சிக்கல் இல்லை இது ஒரு சிக்கல் இல்லை இதெல்லாம் அது வந்துட்டால் அதுவாக நடக்கும் உங்களுக்கு எந்த இடம் வேணுமோ அந்த இடத்துல நிம்மதியாக போய் படுங்க நாங்களே நின்று நடக்கா நட்சி ஓராணர் நட்ஷாலி ஒரு ஆளு உங்கள் ஊரில் நான் சாமியாராக போயிருக்கேன் உங்கள் வீட்டெல்லாம் தெரியும் என்னுடைய கிளாஸ்மேட்டை அங்கே பங்கு சாமியாராக இருந்தாரு ராபர்ட் எல்லாம் சஸ்தமாக கேட்கணுமா இது கிட்ட வச்சுக்கிட்டீங்க நான் நல்லா கிட்ட கிட்ட கிட்டே அப்படின் இயேசு விட்ட சீடர்கள் வந்து சொல்றாங்க ஆண்டவரே நம்மை சாராதவர்கள் நம்ம பேரை சொல்லி போதிக்கிறாங்க போய் ஓட்டுறாங்க குணமளிக்கிறாங்க நாங்கள் தடுக்கவா அப்படின்னு கேட்டாங்க நீங்க அந்த என்ன ஈரோடு கிழக்கு தொகுதி அந்த ஸ்பாட்டில் அந்த இடத்துல பெரியார மிக மிகாக்கி பேசுன தாக்கி கேள்வி அதனால வந்து பிஜேபி சந்தோஷப்பட்டிருப்பாங்க அடுத்து கரூர் பிரச்சனையில் வந்து விஜய் அவருக்கு அரசியல் இது பத்தாது அப்படின்னு பிஜேபி இந்த இயேசு நிகழ்ச்சி வாழ அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை இவ்வாறு திரை பின்னால் நீங்க இருவரும் செய்வீங்களோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது இது இரண்டு பேருமே நீங்க திரைத்துறையை சார்ந்தவர்கள் தமிழ் இன உணர்வை அழைப்பதே என்பதற்கு உருமிடாமல் செய்யக்கூடிய செயலோ என்று நான் அஞ்சுகிறேன் இதுல என்ன என்ன சொல்றாங்கன்னா நீங்க எப்படி ஒரு கோட்பாடு இருக்குது எப்படி அரசியல் பார்க்கப்படுது அப்படின்னா பொதுவா திமுகவ நீங்க எதிர்த்தீங்க திராவிட கோட்பாட்டை எதிர்த்தீங்க அப்படின்னா பிஜேபி காசு கொடுக்குது பிஜேபி ஆளு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி இது இது ஒரு வார்த்தை இருக்குது தொடர்ச்சி ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்த்தால் கிறிஸ்தா இஸ்லாமிய கூலி ரொம்ப நாளா அளவுக்கு கூலி வாங்கினேன் இந்த நாட்டில் யார் இருக்க முடியாது ஆள் கூலி கூலிங்கிற மாதிரி இது இஸ்லாமிய கைக்கூலி கிறித்தவ கைக்கூலி இந்த இதில் வந்து இப்போ அதிமுகவை எடுத்திங்கன்னா அது அது வந்து திமுக பி டீம் இப்போதைக்கு இப்போதைக்கு நீங்கள் இப்ப தம்பி விஜயை நம்ம எதிர்க்கலை எதிர்க்கிறதுங்கிறது வேறு எதிர்க்கிறதுங்கிறது பிஜேபி திமுக காங்கிரஸ் எல்லாம் நாங்கள் எதிர்த்தோம் தம்பி எதிர்க்கல கேள்விகளை எழுப்புறோம் அதுக்கே அதை விமர்சனம்னு சொல்றாங்க இப்போ அவரை எதிர்த்தா திமுக பேட்டின்னு திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க அது சொல்றவங்க கிட்ட நாம வைக்கிற கோரிக்கை யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்கிறத நம்ம என்னது ஐயா ஐயா கேட்டது பெரியார் பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தான் என்னுடைய எதிர்ப்பு யாருக்கு லாபம் எதுன்னு நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக திமுகவுக்கு சார்பாக பிஜேபிக்கு சார்பாக இவருக்கு சார்பாக எவருக்கும் சார்பாக வரல நாங்கள் என் மக்களுக்கு சார்பாக இந்த மண்ணுக்கு சார்பாக எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள் அதனால இந்த சார்பு அரசியல் இந்த பதவி பணம் இந்த அரசியல் எங்களுக்கு உடன்பாடு எங்கள் ரத்தத்திலேயே அது இல்லை எங்களுடைய தலைவன் அமெரிக்க வல்லாதிக்கம் வந்து நீங்கள் பிரபாகரன் நீங்கள் எங்களுக்கு அனுசரணையாக இருங்கள் நாடடைந்து தருகிறோம் அதிபராக இருந்த ஆளுங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் கோடியே உங்களுக்கு கொடுக்கிறோம் நீங்கள் அதை வைத்துக் நாட்டை நிர்வாகம் செய்யுங்கள் என்று சொன்னபோது போது நான் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் திரிபோணமனை கடத்தலத்தை அந்த தளத்தை நீங்கள் எனக்கு இருபத்தி ஏக்கரை முப்பது ஆண்டுகளுக்கு லீசுக்கு கொடுங்கள் அது ஒப்பந்தமாக கொடுங்கள் அவர்கள் போய்விட்டார்கள் இதே தேவையே இதே டிமாண்ட் இதே அதை வைக்கும் போது இதே தான் தளபதிகளுடைய கூட்டு பேசும் போது சீனா தயவிலே பெற்றுக் கொள்ளலாம் அருகிலே இருக்கிறது என்று சிலர் சீனா அருகில் இருக்க அடிக்கடி மூக்க நீட்டும் அமெரிக்க பெற்றுக் பெற்றுக்கொள்ளலாம் என்று இதில் எந்த முடிவு எடுத்தாலும் இந்தியாவிற்கு எதிராக போய்விடும் அதை நாம் செய்யக்கூடாது என்று சொன்னது நமது தலைவர் இதை இந்த தேவையை நிராகரித்ததை ராஜபக்சே நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டார் இந்த நாடுகள் அவர் பக்கம் என்று நம்மை மீத்தது இதுல எந்த முடிவை எடுத்திருந்தாலும் அது மாதிரி இப்ப நான் நினைத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டில் எவரோட கூட்டணி வைத்து பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்பி இவ்வளவு சொத்து கோடி இதெல்லாம் வாங்கிக்கலாம் அது அதனால நீங்க பெரியார் என்பவரை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க எதிர்த்தாலே அது பிஜேபிக்கு ஆதரவு அதையே தமிழ் தமிழருக்கு ஆதரவா வரும் நீங்க நினைக்கின்ற பெரியாரின் கோட்பாடு பெரியார் எந்த இடத்துல எடுத்த உடனேயே தமிழ் மொழி குறித்து தமிழ் தேசிய மக்கள் என்ன புரிதலில் இருக்கிறீர்கள் நமது முன்னவர்கள் நம்முடைய தாத்தா தேவனேய பாவாளர் ஆய்வை கூட விடுங்கள் அவர் நம்மவர் நம் தாத்தா நம் நம்மவர்கள் ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது உலகின் முதன் மொழி இதெல்லாம் நம்மவர்கள் சொல்வதில் உங்களுக்கு இருக்கலாம் எதிர்ப்பு இருக்கலாம் ஆனால் அமெரிக்காவின் மொழியில் ஆய்வறிஞர் இன்னும் இருக்கிறார் அலெக்ஸ் கொள்ளியர் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று பேசுவதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா ஜப்பானிய மொழிகள் ஆய்வறிஞர் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் எங்கள் நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்க வந்தார்கள் அவர்களினுடைய மொழியில் இருந்த உயிர் சொற்கள் கலை சொற்கள் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை செழுமைப்படுத்திக் கொண்டோம் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலக மொழிகளின் தாய் தமிழ் என்று சொல்வதை உலக அறிஞர்கள் சொல்வதை உலகத்தில் சீரசை சந்தம் யாப்பு தொடை இப்படி நன்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழி தமிழ் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலகத்திலேயே தங்கள் தாய்மொழியிலே ஆகச் சிறந்த இலக்கியங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பை கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று கேரளத்தின் கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா அதே கதவி சொல்கிறார் அந்த தமிழ்மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இப்படி ஆக சிறந்த இலக்கிய வளமை வரலாற்று பெருமை எல்லான் கொண்ட என் உயிர் தாய்மொழியை சனியன் அதை விட்டு பொடியுங்கள் என்று பெரியார் சொன்னதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா ஒரு தமிழில் என்ன இருக்கிறது என்று கேட்டதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தமிழ் பிடித்தால் என்ன கிடைக்கும் பிச்சை எடுக்கக்கூட வாய்க்கப்படாது என்று பேசியதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா சிலப்பதிகாரத்தை ஒரு வேசி கதை என்று சொன்னதை நீங்க ஏற்கிறீர்களா சொல்லுங்கள் முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நல்லியல் வந்து நிலம் நடுக்குற்று பாலையிலும் படிந்தம் கொள்ளும் என்று என் மூலாத இளந்தோடிகள் பாடிய அறிவியல் உண்மையை உயிரியல் உண்மையை விபச்சாரி கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலகம் மலை உலகில் மானுடனுக்கு இப்படி ஒரு நன்மையை எவருமே தந்ததில்லை என்று ஆழ்சல் கொண்டாடியும் வல்லுவன் வந்து ஒரு ஆடி அடிமை பார்ப்பன என்று நீங்கள் ஏற்கிறீர்களா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொன்மை இலக்கண தந்தவனை அவன் ஒரு ஆடி அடிமை பார்ப்பன கைக்குலி என்று பேசியதை ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்கள் தமிழையும் தமிழரையும் யூரியப்படுத்தி யூரியப்படுத்தி பேசியதை ஏற்கிறீர்களா எதிர்கள் தமிழ் தமிழர் என்று பேசுவதை பேசுவது தம் இன எழுச்சிக்கு எதிரானது என்று கேட்பட்டிய போது எந்த இனத்தின் எழுச்சிக்கு என்ற கேள்வி உங்களுக்கு வருகிறதா இல்லையா ஒரு சமூக தொண்டரற்ற வருகிறவனுக்கு மொழி அபிமானம் தேசாபிமானம் இன அபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது என்று சொன்னதே ஐயா ராமசாமி அவர்கள் இங்கிலீஷ் எல்லோரும் மடியுங்கள் என்று இங்கிலீஷ் மொழியின் அபிமானியாக மாறியது சுவாபிமானம் கூடாது என்று சொன்னால் திராவிட நாடு என்ற கோரிக்கையை முன்வைத்ததையே இனாபிமானம் கூடாது என்று சொன்னால் பணாபிமானம் கொண்டு வந்ததையே ஏதாவது நான் எழுப்புகிற கேள்விக்கு யாரிடத்தில் புகழ்ந்திருக்கிறது ஆரிய பார்ப்பதன் தாசி மதம் என்று எழுதிவிட்டுத்தானே வேசு மதம் என்று சொல்கிறானே உன்னை என்று எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறது என்று சொல்ல முடியுமா உன்னை சூத்திரம் என்று சொல்லிவிட்டான் சொல்லிவிட்டான் என்னை மட்டும் சொன்னானா உண்மையை சொல்லிவிட்டான் உங்களை சொல்லிவிட்டான் தமிழர்கள் உங்களை தாசி மகன் உங்களை நேசி மகன் உங்களை இந்த மாதிரி எழுதி உங்களை எழுதவில்லையா என்று முன்னாடி இருந்தவர்கள் கேள்வி எதுமாயம் என்னை எழுதிட்டான் அப்போ உங்களை எழுதல அப்போ என்னும் நீ மேலானவன் நீ இதே கருத்தை என்பேதர் சொல்லுகிறார் அவன் வகுத்த வர்ணாசிரம கோட்பாட்டிலே அந்த பிராமணன் சத்திரியன் சூத்திரன் வைசியன் சூத்திரன் இதை தாண்டி இன்னும் ஒரு வர்ணம் இருக்கு இழிவான வர்ணம் பஞ்சமரன் மிக கொடுமை அம்பேத்கர் சொல்கிறார் எல்லா மொழிகளும் தேசிய இருக்குது மலையாளத்தில் இருக்குது கன்னடத்தில் இருக்குது குஜராத்தில் இருக்குது எல்லாத்தையும் சூத்திரன் இருக்கிறார் ஆனால் எல்லாத்தையும் விட்டுவிட்டு தமிழன் என்ன ஒன்னையே சூத்திரன் சொல்லிவிட்டான் என்றார் அப்ப மத்தமையும் என் மொழி உன் மொழியில என்ன இருக்கு உன் மொழியில என்ன இருக்கு உன் மொழியில என்ன இருக்கு அருகில் இருக்கிற கன்னடர் அவர் மொழியில எல்லாம் இருக்கா அருகில் இருக்கிற தமிழர் அவர் மொழியில எல்லாம் இருக்கா அருகில் இருக்கிறார் மலையாளி அவர் மொழியில எல்லாம் இருக்கா அருகில் இருக்கிறார் குஜராத்தி அவர் மொழியில எல்லாம் இருக்கா அருகில் இருக்கிறார் மராட்டி அவர் மொழியில எல்லாம் இருக்கா அருகில் இருக்கிறார் அவர் மொழியில எல்லாம் எல்லா மொழியிலும் இருப்பது என் மொழியில இல்லாத போனது போல உன் மொழியில் என்ன இருக்கிறது என்ற கேள்விக்கு என்ன பதில் சொல்வது எப்படி சொல்வது

இவனுக்காகத்தான் என் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற மான தமிழ் மக்களுக்காக மான தமிழச்சி மாதிரி பாதுகாத்த தன்மானமிக்க தமிழ் தான் இவன் பேசுகிறான் இவனுக்கு முன்னவன் பிரபாகரன் பேசவில்லை ஆயுதம் என்று துவக்காந்தி வீசினார் போராடினார் அவனுக்கு முன்னவர்கள் அறிஞர் பெரும் மக்கள் எத்தனை எத்தனை ஆயிரம் மக்கள் உயிரை கொடுத்தார் உடலை தீக்கி இறையிட்டார் கடைசி மூச்சு அடங்கும் வரை தமிழ் தமிழுக்காக போராடி சென்றார் அந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள் எங்களுக்காக நிற்கிறோம் எவனுக்காக நிற்கணும் அதே போல நாங்கள் வீசுகிறவான் என் இன மக்களை தற்காக்க பாதுகாக்க என்பதை இவனுக்காக நான் வேலை தூக்கினேன் நான் பயணிக்கும் போது என் இறை எது என்று பார்த்தேன் அது என் முருகப்பெருமான் என்கிற போது அவன் என் இறை அல்ல என் மூதாவை என் முப்பாட்டன் என்று சொல்ல வேண்டிய

நெருப்பு தடுக்கப்படும் பக்கம் விமர்சிச் சரியாக ஒரு ஆண்டுகளில் வேலை தூக்கினார்கள் இல்லையா முருகனுக்கு மாநாடு திருமுருகா பெருவிழா நடத்தினான் உங்கள் பிள்ளை அவர்கள் முருகனுக்கு மாநாடு ஓட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு இட்லியும் சாம்பாரும் என்று பேசினார்கள் இந்த இந்து முருகன் மாங்காடுன்னு அருணா பார்த்த முருகன் முகமாவன் பேரன் எம்ம வந்துச்சு உனக்கு உனக்கு கடவுள் எனக்கு என் பழத்த என் ரத்தம் பெரிய கோயிலுக்குள்ள போகாத பிராமணர்களின் உள்ள வராத இவன் உள்ள போகாத முட்டாள்தனம்

கோயில் என்று வெளியேற்றி பழகுமே கும்பிட விட்டவர்கள் இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் இந்த பகுத்தறிவு திலகங்கள் அவரை பேசுறது என்ன நீங்கள் இன்று பெரியார் இளைஞர்கள் இருந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரை வீதிபதியாக கொண்டு போய் சத்தவன் என் இனம் சத்தவரை முடிவு பண்ண ஏ இவன் நமக்கானவை இல்ல இந்த அதிகாரங்கள் இந்த தலைமைகள் எனக்கானது இல்ல அப்ப என்ன முடிவு என் மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல என் உணவை நானே எடுத்து உள்ள என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது என்ற முடிவெடுத்து களத்துக்கு வந்தேன் என்னை போல உணர்வு பெற்ற லட்சக்கணக்கான பிள்ளைகள் என்னோடு வந்தார்கள் அதன் நான் தமிழர் என்கிற அரசு புரட்சி படை இது கட்சி கிடையாது உடன் பிறந்தார்களே சீருடைய அணியாக ஆயுதம் என்றாத கருத்தியல் புரட்சியை தூக்கி நிற்கிற தமிழ் தேசிய விடுதலைக்கான மக்கள் ராணுவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்

நீங்க திமுக அஞ்சலியா உங்க மகள் நான் சொல்றேன் பாருங்க நான் இருக்கும் வகை இந்த நிலத்தில் இந்திய கட்சி காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் பிஜேபி பிஜேபி என்று எதிரி எதிரி என்கிறீர்களே காங்கிரஸ் யார் உங்களுக்கு காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இன்னைக்கு சொல்றேன் நான் என் தமிழ் தம்பி தங்கை கேட்ட சொல்றேன் என் பேரண்டி கட்ட போட்டு சொல்றேன் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் ஒரு புரியல் மாறுதல் சொல் அவர்களுக்கு கொடியிலே வண்ணம்மார் கொடியட்டு எண்ணம்மார் இது பிராமணர் கட்சி இது இந்து கட்சி என்றால் அருமை சமோதரன் ராகுல் கலங்க பூணூர் எடுத்து நான் கபல் பிராமணன் என்று காட்டியது ஒரு தலைவன் இருக்கிறாருங்க நடுவர் அவர்களா இருக்கிறாரு நீங்க நல்லா பண்ணுங்க காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் வேறுவார நன்றாருங்க

பிஜேபி ஆர் எஸ் எஸ் காங்கிரஸ் நாட்டில் எல்லா திராவிட தலைவர்களும் ரத்த ஆறு ஓடும் கடவுளும் வெடிக்கும் என்றார்கள் நம்ம இருந்தார்களே ஒரே ஒரு மகன் இந்த நிலத்தில் பெருந்தலைவனின் மகன் நான் மட்டும்தான் ரத்த ஆறு கூட ஓடட்டும் செத்து கூட விழுகிறோம் எங்களுக்கு தீர்ப்பு வேண்டாம் நிதியை கேட்டவன் ஒரே மகன் உங்கள் மகன் தான் ஆர்கேல இருக்க அந்த காலத்தில் தேடி பாருங்க என் பேட்டியும் என் நிறைவேந்திருக்கிறேன்

என் வீட்டுல ஒரு வாயில் காவலன் போடுகிறேன் வாட்ச்சுமேன் எதற்கான போடுறேன் திருடம் திருடம் போது தடுத்து பிடிக்கவா திருடி விட்டு ஓடும் போது விரட்டி பிடிக்கவா யாராவது என் வீட்டுல இருக்கிறவங்க கிட்டே வாயில் காவலன் என்ன சொன்னான்ம்மா படுங்கம்மா நிம்மதியா இருக்குமா இருக்குமா இவன் வீரன் இவன் பாதுகாப்புனேன் இவன் இந்த பணிக்கு தகுதியானவன் கதவை கிட்ட அம்மா கதவை போட்டுக்கிருங்கம்மா என்பது உல்தாப்பா போட்டுக்கிருங்கம்மா அம்மா

அரசியல் சிலை என் மனையை என் மனத்தை வளர்த்து கெடுக்கிற மகன் என்ற காவல்தை நான் பிரபாகரனின் பிள்ளை கார்பரேட் முதலாளி விற்பனைக்கு கிடையாது கிடையாது சட்டம் தனிப்பெரும் முதலாளிகள் இருக்கிற பள்ளி சண்டை போட்டி எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசு நடத்துகிற பள்ளி மருத்துவ கல்லூரி மருத்துவமனை இது எப்படி ஒரு முதலாளி நடத்துகிற மருத்துவமனை கல்வி மருத்துவம் சிறந்த போக்குவரத்து நான் வந்தேன் நினைக்கிறேன் அதனால நீ பயப்படுற

வீர மாதிரன் சுபாஷ் சந்திரபோஸ் சொல்றா எனக்கு தெரிந்த மூன்று எழுத்து வீரன் எங்கள் பரம்பரைக்க தெரியாத மூன்று எழுத்து பயம் எதுக்கு பயம் பயப்பட வேண்டியது நான் நான் இருக்கிற வரை நிம்மதியா இருக்கு என்ன நீங்க செய்யணும் எனக்காக செய்ய சந்தேகங்க சொல்லுங்க இன்னும் பயமா பயம் போயிருச்சா இல்ல

யாரு வராம நாங்க தடுப்போம் செய்தியா சொல்லாதீங்க செய்தியா சொல்லாதீங்க வருவார்கள் கலவரம் பண்ணுவார்கள் என்ன செய்யலாம்னு ஆக்கப்பூர்வமா சொல்லுங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்லுங்க நாங்க செய்யறது சரியா இருக்க இல்லன்னு இருபத்தி ஆறு தேர்தல் நாலு மாசம் தான் காத்துருங்க காத்துருங்க ஏன் பயப்படுறீங்க தைரியமா இருங்க நம்பிக்கையோடு இருங்க தம்பி சொல்லுங்க ஐயா நானே உன் கடவுள் நானே சரி சரி அடுத்த மனிதர்களுக்கு நீங்க அழைக்க அடுத்த